வாழ்க்கையில வந்து பல பேர் பல அவமானத்தை வந்து சந்திச்சிருப்போம். அந்த மாதிரி அவமானப்படுறப்போ நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறதா இல்ல கோவப்படுறதா அப்படின்றத வந்துட்டு ஒரு குட்டி ஸ்டோரி வந்து சொல்ல போறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு துறவி ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு. அவரை வந்துட்டு யாரு எப்படி அவமானப்படுத்தினாலும் கோபமே படாம அமைதியா வந்து இருந்திருக்காரு. அதை வந்துட்டு ஒரு நாள் ஒரு சிஷ்யர் நோட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. என்னடா இந்த துறவியை வந்துட்டு யார் அவமானப்படுத்தினாலும் அமைதியாவே இருக்காரு, என்ன ரகசியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே இருந்திருக்காரு. அதை ஒரு நாள் துறவி வந்து பார்த்துட்டு அந்த சிஷ்யரை கூப்பிட்டு இதுக்கான விளக்கத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது ஏரியில வந்துட்டு ஒரு வெற்று படகு மேல எப்பயுமே உட்கார்ந்து தியானம் பண்ற வழக்கம் வந்துட்டு அந்த துறவிக்கு இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் அந்த துறவி வந்துட்டு ஏரியில ஒரு படகு மேல உட்காந்துட்டு ஒரு டீப் மெடிடேஷன் வந்து பண்ணிட்டே இருந்திருக்காரு. அப்போ சடனா வந்துட்டு அவர் உட்கார்ந்திருந்த படகை இன்னொரு படகு வந்து மோதின மாதிரி அவருக்கு ஃபீல் ஆயிருக்கு. என்னடா இவ்வளோ அஜாக்கிரதையா நம்மளோட படகை வந்து யாரோ மோதி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபத்திலேயே கண்ணை திறந்து பார்த்தோம்னா அது வந்து வெற்று படகு, அதாவது காலி படகு, அதுல யாருமே வந்துட்டு இல்ல. அப்பதான் வந்து அவர் யோசிச்சிருக்காரு, காத்துக்கு வந்து அதை அசைஞ்சு அசைஞ்சு வந்து நம்ம படகு மேல மோதி இருக்கு, சோ இது மேல நம்ம கோவப்பட்டு என்ன யூஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சாராமா. இப்படிதான் வந்துட்டு நம்மளை அவமானப்படுத்துறப்போ அவங்க வந்து வெறும் ஆளுதான், வெற்று படகு எப்படியோ அதே மாதிரிதான் அவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுக்காம தான் போகணுமே தவிர அந்த இடத்துல வந்து நம்ம கோவப்பட்டு வெறும் ஆளு கூட நம்ம சண்டை போடுறதுல எந்த ஒரு யூஸுமே வந்துட்டு கிடையாது. வெற்று படகை எப்படி நம்ம கண்டுக்காம போனோமோ அதே மாதிரிதான் நம்மளை அவமானப்படுத்துற சிலரையும் வந்துட்டு நம்ம கண்டுக்காம தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.